வணக்கம், கூடுதல் குடும்பத்தினரே, அன்பான சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, பெரியவர்களே, குழந்தைகள் மற்றும் இளைஞர்களே, நான் அருண் பியஸ் மார்கி. இன்று ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள். சாதாரண ஆண்டின் இருபத்தியோராம் செவ்வாய், இன்று கர் கா பிளெஸ்ஸிங் நயா சவேரா சீசன் இரண்டு இன் பத்தொன்பதாவது எபிசோட். இதன் பொருள் விளக்கப்பட்டுள்ள பைபிள் வசனங்கள் பின்வருமாறு. ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சரும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவின் இணை நிறுவனருமான ஷிபு சோரனின் உடல், ஆகஸ்ட் ஐந்து, இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு ஜார்க்கண்ட் சட்டமன்ற வளாகத்தில் இறுதி தரிசனத்திற்காக வைக்கப்படும். இதன் பின்னர், அவரது இறுதிச் சடங்குகள் ராம்கர் மாவட்டத்தில் உள்ள அவரது சொந்த கிராமமான நெம்ராவில் செய்யப்படும். ஷிபு சோரன் இருபத்திரண்டு நாட்களுக்கு முன்பு காலமானார். அவரது மகனும் ஜார்க்கண்ட் முதல்வருமான ஹேமந்த் சோரன் சமூக ஊடக தளமான எக்ஸ் மூலம் அவரது மரணத்தை அறிவித்தார். சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனை காரணமாக சோரன் ஒரு மாதத்திற்கும் மேலாக தேசிய தலைநகரில் உள்ள சர் கங்கா ராம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். எண்பத்தொன்று வயதான தலைவர் கடந்த முப்பத்தெட்டு ஆண்டுகளாக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவின் தலைவராக இருந்து வருகிறார், மேலும் கட்சியின் நிறுவன புரவலராக கருதப்படுகிறார். முதல் பைபிள் வசனம் பேசப்பட்டது, சங்கீதம் முப்பத்தொன்று வசனம் பத்தொன்பது, ஓ, உம்முடைய நன்மை எவ்வளவு பெரியது, உமக்குப் பயந்தவர்களுக்காக நீர் அதைச் சேமித்து வைத்திருக்கிறீர். உம்மை அடைக்கலம் புகுபவர்களுக்கு மனுஷருக்குத் தெரியப்படுத்தியிருக்கிறீர்கள். சுருக்கமான பொருள், தேவனுடைய நன்மை மிகவும் பெரியது, அதை அவர் தமக்குப் பயந்தவர்களுக்காகச் சேமித்து வைத்து, தம்மை நம்புகிறவர்களுக்கு தெரியப்படுத்துகிறார். ஜெபம்: ஆண்டவரே, உம்முடைய மிகுந்த நன்மைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை முழுமையாக நம்பி, உமக்குப் பயந்து வாழ எங்களுக்கு உதவுங்கள். இதனால் நாங்கள் உம்முடைய நன்மையை அனுபவிக்க முடியும். ஆமென். இரண்டாவது பைபிள் வசனம் பேசப்பட்டது, எபேசியர் ஒன்று வசனம் பதினேழு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவன், மகிமையின் பிதா.
உமக்கு ஞானத்தின் ஆவியையும், தம்முடைய அறிவின் வெளிப்பாட்டையும் அருளுவாராக. சுருக்கமான பொருள், எல்லாவற்றையும் தம்முடைய சித்தத்தின்படி செய்த தேவனுடைய திட்டத்தின்படி. கிறிஸ்துவில் ஒரு சுதந்தரத்தையும் பெற்றிருக்கிறோம். ஜெபம், பிதாவே, உம்முடைய அற்புதமான திட்டத்தின்படி கிறிஸ்துவில் எங்களுக்கு ஒரு சுதந்தரத்தை கொடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது சித்தத்தை புரிந்துகொண்டு, அதன்படி வாழ எங்களுக்கு உதவுங்கள். ஆமென். மூன்றாவது பைபிள் வசனத்தை ஓதுவீராக, ரோமர் அதிகாரம் ஒன்று வசனம் எண் பதினேழு, ஏனெனில் அவரில் தேவனுடைய நீதி விசுவாசத்தினாலும் விசுவாசத்தினாலும் வெளிப்படுத்தப்படுகிறது, நீதிமான் விசுவாசத்தினாலே பிழைப்பான் என்று எழுதப்பட்டுள்ளது. சுருக்கமான பொருள். சுவிசேஷத்தில் விசுவாசிப்பதன் மூலம் தேவனுடைய நீதி வெளிப்படுத்தப்படுகிறது, ஏனென்றால் நீதிமான் விசுவாசத்தினாலே வாழ்கிறான். ஜெபம், ஓ தேவனே, எங்கள் விசுவாசம் வளரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். விசுவாசத்தினால் வாழ எங்களுக்கு உதவுங்கள், ஏனென்றால் எங்கள் வாழ்க்கை உமது நீதியை மட்டுமே சார்ந்துள்ளது. ஆமென். கடைசி பைபிள் வசனம் வாசிக்கப்பட்டது. சங்கீதம் நூற்று பதினெட்டு வசனம் இருபத்து நான்கு வாசிக்கப்பட்டது. கர்த்தர் உண்டாக்கின நாள் இது, அதில் நாம் மகிழ்ந்து மகிழுவோம். சுருக்கமான பொருள், இது கர்த்தர் உண்டாக்கிய நாள். இதில் நாம் களிகூர்ந்து மகிழுவோம். ஜெபம், ஓ ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் அதை உண்டாக்கினீர், நாங்கள் அதில் களிகூர்ந்து மகிழுவோம். இந்த நாளின் ஒவ்வொரு தருணத்திலும் உமது பிரசன்னத்தை அனுபவிக்க எங்களுக்கு உதவுங்கள். ஆமென். ஜெபிப்போம். ஓ என் இயேசு கிறிஸ்துவே, ஓ என் பிதாவே, ஓ புனித மோனிகா, ஓ புனித அகஸ்டின், இன்று ஆகஸ்ட். இன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் எட்டாவது மாதம், விசுவாசமும் கீழ்ப்படிதலும், கடவுளில் உறுதியான நம்பிக்கை, ஆகையால் கடவுளுக்கு கீழ்ப்படியுங்கள். பிசாசை எதிர்த்து நில்லுங்கள். அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். இதன் பொருள் கடவுளின் அதிகாரத்தை ஏற்றுக்கொள்வதும் அவர் மீது உறுதியான நம்பிக்கை வைத்திருப்பதும் ஆகும். விசுவாசிகள் கடவுளை நம்பி சாத்தானை எதிர்க்கும்போது, சாத்தான் அவர்களிடமிருந்து ஓடிப்போவதைத் தவிர வேறு வழி இல்லை. பாவத்திலிருந்து மனந்திரும்பி பரிசுத்தத்தில் நடப்பது, பாவம் சாத்தானுக்கு ஒரு இடத்தை அளிக்கிறது. பரிசுத்தத்தில் நடப்பது, பாவத்திலிருந்து மனந்திரும்புவது, கடவுளின் கட்டளைகளுக்குக் கீழ்ப்படிவது ஆகியவை சாத்தானின் சக்தியை பலவீனப்படுத்தி, விசுவாசிகளிடமிருந்து அவனை விலக்கி வைக்கின்றன. என்னுடைய யூடியூப் சேனலை மறந்துவிடாதீர்கள்.